ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மூணாவது கிழமை முடிஞ்சு இன்றைக்கி சிக்கன் செய்யலான்னு இருக்கேன். ஈஸியான முறையில் சிக்கன் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தாளிப்புக்கு வந்து எண்ணெய் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கடுகு,
இப்போ பார்த்தாலே தெரியுது கடுகு பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சோண்டு உளுந்து, ரெண்டு வெந்தயம், ஜீரகம் கொஞ்சோண்டு.
ஆ காலு.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைன்னா வடகம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் வடகம். இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கேன். தாளிப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது ஆல்ரெடி வெள்ளை ஆனியன், இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்கணும்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கறியை சேர்த்திக்கலாம். நான் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு டைம் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடல, அதில் வந்து நான் மசாலாவிலேயே சேர்த்திக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் அதிலே சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா வடிச்சிட்டு கறியை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரிக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ கறி வெந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அதுலேருந்தே வரும். அதனால் நீங்கள் தண்ணி அதிகம் சேர்த்து விட வேண்டாம். பார்த்தீங்கன்னா நல்லா கறி வெந்து வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா கறியிலே ஊறின தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா தண்ணியை வடித்து வச்சுருந்தேன். நல்லா தண்ணி ஊ
இதுதான் உப்பு கறி.
தண்ணி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது இப்போது உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கிறேன். பத்தலைன்னா அப்புறமே போட்டுக்கலாம். இப்போது கிளறி கொடுத்துக்கிட்டு இப்போது நான் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். மசாலாவை சேர்த்திக்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா மசாலா அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு பல் தேங்காய், நாலு வெ பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலு, அப்புறம் மஞ்சள் தூள், கருவேப்பிலை, மிளகாய் தூள். இதை வந்து இதிலே போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். இஞ்சியும் அதிலே சேர்த்துருக்கேன். இஞ்சி நாலு பல் பூண்டு வச்சுருக்கேன், இதிலே வச்சுருக்கேன். அவ்வளோ. இதை வந்து மசாலா இப்போ வந்து கறியில் கலந்துக்கலாம்.
நான் இப்போ செய்யறது பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி மாதிரி தான். நம்ம வந்து ரெண்டு நேரமே சாப்பிட்டுக்கலாம். நல்லா வந்து கெட்டியாகவே இருக்கும். நம்ம கிரேவி மாதிரியே வச்சுக்கலாம். கிரேவி தான் கெட்டியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஃபுல்லாக ஊற்றிட்டேன். கிளறி கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜாரில் வந்து கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். நான் மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாரில் ஃபுல்லாகவே வந்து நம்ம அரைச்சது சாந்து இருக்குது. அதனால் கொஞ்சோண்டு தண்ணியை மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கறி கொடுத்துக்கலாம். கறி நல்லா வேகணும்ல. கறி வெந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி பதத்துக்கு வந்துடும். தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது. இப்போ கறி வெந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி பதத்துக்கு வந்துடும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கறி நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள். எனக்கு வந்து பாக்கெட்டில் போட்டாவே எனக்கு கரெக்டாக அளவு தெரியும். நீங்கள் வந்து ஸ்பூனில் அளந்து போட்டுக்கிறதா இருந்தால் அளந்து போட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா நான் தேவைக்கேற்ப போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாக்கெட்டில் தான் நான் எப்பயுமே ரெண்டு ரூபா பாக்கெட் தான் வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலால பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் தூவிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிளறி கிளறி கொடுத்து நீங்கள் போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வைங்க. நல்லா கறி வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம வந்து புதினா தலையும் கருவேப்பிலை தலையும் ரெண்டு கொடுத்து டச்சப் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு இப்போ இந்த டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு தட்டு போட்டு மூடி வைங்க. நல்லா வேகட்டும், கறி வேகட்டும். ஓகேங்க, இப்போ கறி வந்து வெந்த வாசம் அடிக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆ, இல்லை மேலேயே தெரிக்குது. ஓகேங்க, நல்லா கிளறி விட்டேன். பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், தண்ணியெல்லாம் இழுத்துக்குச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நல்லா கறி வெந்திருக்கு. ஆமாம், இன்னொரு டைம் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் நான் கறி வெந்திருக்குங்கிறத. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கறி பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தா பீஸாக தனியாக உடஞ்சிடுச்சு. இப்போ வெந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதினா தழை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்து இந்த சிக்கன் குழம்பு சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.
See you.